நல்லா டயர்டாயிருச்சு. நாங்கள் அங்கேருந்து வந்து அங்கே தூக்கிட்டு வந்து காலு கையெல்லாம் சோர்வாகி, அதை நீங்களாம் போயிட்டேன்னு நினச்சோம். நாங்கள் விட்டுட்டு போயிட்டே அப்படின்ட்டு காரில் அந்த ஹீட்டு இறங்கட்டும், ஏன்னா இன்னும் தூக்கிட்டு போனால் இன்னும் திருப்பி வேலை இருக்குது எங்களுக்கு. அதனால் பிரச்சனை ஆயிடும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்கிறதுக்காண்டி தான் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு போனோம். அதனால தான் வெளியே வரல. இன்னைக்கு வந்து ஏன்னா வெப்பம் இருக்குது, தாக்கு தாக்குன்னு தாக்கிடுச்சு. ஏற்கனவே செப்டம்பர் நாள்னாலே கடுமையான சூடு ஏறும், பயங்கரமான சூடு ஏறும். இந்த இந்த காலங்கிறதுனால கோடை நிலையில் உள்ள உயர் வெப்பம் வந்து தாக்குறதுனால சோர்வு, அதெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுத்துட்டே பார்த்த உடனே எல்லாரும் சித்தர்கள்லாம் வந்து உங்கள் அற்புதமான இந்த ஒரு குழந்தைகளோட முகத்தை கண்டு பேரானந்தம் அடையக்கூடிய ஒரு நிலை, வணங்கி நிற்கக்கூடிய நிலைகளை வணங்கி நிற்கக்கூடிய நிலை, அன்பை பரிசாக கொடுக்குறவங்களுக்கு அன்போட அருளையும் சேர்த்து பரிசாக கொடுக்குற இடம்தான் அந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை. உலகத்தில் எங்குமே பார்க்காத நிலையில் இறைவனை வந்து உணர வைக்கக்கூடிய ஒரு இடம் அது. இறை அவதார தலம்னு சொல்லுதாங்க, இறைய வாழக்கூடிய இடம்னு சொல்லுதாங்க. சித்தர்கள்லாம் பிற யாருன்னா அவங்களும் இறைநிலை கொண்டவங்க தான். அகத்தியர்லேருந்து எல்லா சித்தர்களும் அவங்களும் இறை இறைநிலை கொண்டவங்க தான், தேவநிலை கொண்டவங்க தான், தேவகணங்களோட சேர்ந்தவங்க தான். சித்தர்கள்னா வேறு யாரும் கிடையாது. முருகப்பெருமான் வந்து பெருஞ்சித்தர், ஆதி சித்தர் வந்து சிவபெருமான். அது மாதிரி சித்தர்களாக இருந்து அவங்க தேவநிலை தான் அடைகிறாங்க எல்லாரும். நம்ம மனுஷன் நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு உங்களுக்கெல்லாம் சொல்லப்படுதுல்ல, ஒரு மனுஷன் பிறந்தது எப்படி பிறக்கான், என்ன செய்தான், அவன் வினை எப்படி இயங்குது, பஞ்ச இந்திரியங்கள் எப்படி இயங்குது, குழந்தையில எந்த ஆசையும் எதுவும் இல்லாதப்ப படிப்படியாக அவனோட வயது நிலைகள் ஏறும்போது எப்படி பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. உபய அந்த உறுப்புகள், அதாவது கண், காது, மூக்கு, அந்த விஷயங்கள் வழியாக எப்படி பார்க்கப்பட்டு வினைகள் கோடா தேஞ்சி கடைசி வரைக்கும் அதுக்கு பின்னாடி அடையக்கூடிய ஒரு நிலை. வாழ்க்கை வந்து இந்த பூலோகம் வந்து இறைவன் வந்து எல்லா பரிசையும் நமக்கு கொடுத்துருக்கான். ஆனால் எல்லாத்தையும் தன்னை ஆக்கிக்கிடணும் அப்படிங்கிறது தான் துன்பமே வருது. நல்ல அழகான மலையை கொடுத்துருக்கான், அற்புதமான அருவியை கொடுத்துருக்கான், வாசனை நிறைந்த பூக்களை எல்லாம் கொடுத்துருக்கான், சுவையான கனிகளை கொடுத்துருக்கான். சொல்லுவாங்க இதுக்கெல்லாம் கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி நன்றி நன்றின்னு ரொம்ப வழிபாட்டு முறைகள் இருக்குது. இதுக்கு கொடுத்த இறைவா நன்றி, இது கொடுத்த இறைவா நன்றி நன்றின்னு அவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்கான். நம்ம சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்கான். கை கால்களை ஜட ஜடமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கொடுத்துருக்கான். பஞ்சபூதங்கள்ல இருந்து அதை ஆற்றலை பெறக்கூடிய உயர் சூட்சமத்தை உள்ளே வச்சு இறைவனை இயக்கி கொடுத்துருக்கான். சிரிக்கக்கூடிய மொத்தத்தில் சிரிக்கக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய மனோநிலையை கொண்ட ஒரு நிலையை இறைவன் பரிசாக கொடுத்துருக்கான். நல்ல விஷயங்கள்லாம் ரொம்ப இருக்கும்போது எங்கேயோ கஷ்டத்தை நம்ம தேடி அலைகிறோம், இடர்களை தேடி அலைகிறோம், துன்பத்தை தேடி அலைகிறோம், அது ஆசையால் ஈர்க்கப்பட்டு அப்படிங்கிறது எல்லாரும் உங்களுக்கு தெரியும். ஆனால் புத்தர் வந்து என்ன, ஒரு மகான்கிட்ட புத்தர்னு ஒரு மகான் சொன்ன விஷயம் என்னென்னா, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னா, இவங்களோட நம்ம உயர்வாக இருக்கணும், இவங்க பார்க்குற அளவுக்கு நம்ம இருக்கணும், இவங்க பார்வையில் நம்ம நல்லா தெரியணும், இவங்களோட நிலைக்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களுக்கே வாழக்கூடிய ஒரு நிலையாக போச்சு. அதை கூட இப்படி காமெடியாக சொல்லுவாங்க. ஒரு ஃபோனில் இருக்கக்கூடிய நம்பர்கள் நம்ம சொந்தக்காரங்க, கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்காரங்க, இவங்களுக்காண்டி நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றி அமைச்சுக்கிடுறோம். ஆனால் அவங்களுக்கும் நமக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. எந்த ஒரு நிலையும் தாழும் போது அவங்க நம்மளை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஆற்றலும் அவங்ககிட்ட கிடையாது. ஆழ்ந்து இருக்கையில் கைதூக்கி கொடுக்கக்கூடிய நிலை இறைவன் ஒருவனுக்கு தான் உண்டு. ஏன்னா எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க, பெத்த அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சானும் கூட எவ்வளோதான் சொந்தங்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் ஒரு நிலைக்கு மேலே அவங்க கை வலிக்கில நழுவ விட்டுருவாங்க, சரளப்பட்டு விட்டுருவாங்க, சஞ்சலப்பட்டு விட்டுருவாங்க. நான்கிற நிலைக்குள்ளே அவங்க இருந்து நம்ம சின்ன தவறுகள் செய்யாமல் தெரிஞ்சிருந்தா கூட கைவிட்டு அது அனுபவம் யாருக்கு இருக்கா என்னன்னு எல்லாரும் பா பார்த்துருப்பீங்க. ஆனால் உணரக்கூடிய தன்மை உங்களுக்கெல்லாம் இருந்திருக்காது. ஆனால் அது சிவசபையில் வந்து நாடி நிற்கும்போது அந்த நிலையை வந்து இறைவன் அப்பட்டமாக கண்ணில் பார்த்து கொடுப்பான். இவன் இவன் இப்படி இருக்கான், இந்த ஆட்கள் இப்படி இருக்காங்கன்னு முதல்ல சித்த சபை வந்தவங்களை துரோகிகளையும் கைவிடுதவங்களையும் கண்டுக்காம போகிறவங்களையும் அலட்சியப்படுத்துறவங்களையும் அவமானப்படுத்துறவங்களையும் ஏமாத்துறவங்களையும் கவர்ச்சியாக பேசி மயங்க வச்சுங்களையும் அடையாளம் காட்டக்கூடிய பணியை முதல்ல செய்யணும். சீடராக வந்த பிறகு இப்பந்தான் தெரியுதுப்பா, இப்பந்தான் தெரியுது சாமி, இப்பந்தான் தெரியுது அகத்தீசா, இப்பந்தான் தெரியுது சிவபெருமானேன்னு அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த குறிச்சி எல்லையில் மட்டும் இல்லை, சிவசபையில் வந்து சரணடைஞ்ச சீடர்கள்லாம் இப்பந்தான் எனக்கு அடையாளம் கண்டுட்டாங்க, இப்பந்தான் எனக்கு உலகம் புரியுது, இப்பந்தான் புரிய வச்சியே அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் செவி நிறையா வருது. நாங்கள் வந்து கண்டு பார்த்து பார்க்க வச்சு பழக்கப்படுத்தி விட்ட விஷயங்கள் சித்தர்கள் செஞ்சாங்க, அகத்திய பெருமான் செஞ்சார். அதே நிலையில் வர்ற சீடர்களுக்கும் நம்ம அந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்து உங்களுக்காக வாழுங்க, யாருக்காகவும் வாழ வேண்டாம், உங்கள் நிறைவுக்காக வாழுங்க, உங்கள் எதிர்காலத்துக்கு ஏதாச்சும் செய்காங்க. எதிர்காலங்கன்னா காமெடியாக பேசி பேசி நமக்கு வலிச்சு போச்சு, அதனால் இயல்பாகவே சொல்லுவோம். எதிர்காலம்னா இந்த லோகத்தில் கிடையாது, அடுத்த லோகங்களில் அடுத்த பிறவிகளில் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை இப்பவுமே செய்யுங்க. அதை நம்பிக்கை இல்லைன்னா உங்களோட வாரிசு நிலைகள் அவங்க நாளைக்கு நல்லா இருக்கணும், அவங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அவங்களுக்கு நல்ல புத்தி வரணும், நல்ல சிந்தனை வரணும், உயர்வான வழியை நோக்கி போகிற பிள்ளைகளாக இருக்கணும். எத்தனை மாற்று வேற்று நிலைகளெல்லாம் கலியுகத்தில் கற்றுக் கொடுக்காங்க பிள்ளைகளுக்கு. கையில் ஒரு கருவியை வச்சுக்கிட்டு அங்கிட்டு போனால் பிரச்சனை, இங்கிட்டு போனால் பிரச்சனை, அந்த பிள்ளை கூட பேசினா பிரச்சனை, இந்த பிள்ளை கூட பேசினா பிரச்சனை.
பிரச்சனை இப்படின்னு எங்கே பார்த்தாலும் இடர் இன்னல்கள், சுற்றி சுற்றி துன்பங்கள், துயரங்கள், பிஞ்சிலே பழுத்த நிலையாக இருக்குது. பிள்ளைகளுக்கு கூட அந்த வேற்று மாற்று நிலைகளெல்லாம் எல்லா நிலைகளையும் கொடுத்து நான் உயர்ந்தவன், நீ வசதி இல்லாதவன், நான் கருப்பு, நீ சிவப்பு, நான் அழகாக இருக்கேன், நீ அசிங்கமாக இருக்கேன் அப்படிங்கிற எல்கேஜி பிள்ளையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த காலங்களில் இது கிடையாது. நல்ல யுகம் நடக்கலை. கலியுகத்தில் வந்து பிள்ளைகளே பார்த்து பிள்ளைகளே வசதியான பிள்ளைகளோட பழகணும் அப்படிங்கிற விஷயங்களை கூட சில நேரங்களில் சிலவங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுக்காங்க. பிள்ளைகளும் அதை பழகிக்கிட்டு அந்த தரம் பார்த்து பழகக்கூடிய ஒரு தன்மை சின்ன வயசுல பிள்ளைகளோட நெஞ்சில் விதைக்கப்படுது. இப்போ கடைசி வரைக்கும் அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். உலகத்தை நேசிக்க கற்றுக் கொடுங்க. அல்ல எல்லா உயிர்களையும் நேசிக்க கற்றுக் கொடுங்க. ஒழுக்கம்னா என்னதை சொல்லி என்னதுன்னு சொல்லிக் கொடுங்க. அடுத்த ஜென்மம் இருக்குன்னு சொல்லிக் கொடுங்க. இந்த ஜென்மத்தில் செஞ்சதோட வெளிப்பாடு தான் இந்த ஜென்மத்தில் பிறப்பு எடுத்திருக்கு, அப்பா அம்மாவை இப்படி வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. கல்வி கல்வியே சொல்லி சொல்லி கல்வி மேலேயே பிள்ளைகளை திணிச்சு வச்சாலும் அவங்க எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆரோக்கிய விஷயத்தையும் ஆரோக்கியமான மனநிலையோடும் வாழக்கூடிய பிள்ளைகளை சொல்லிக் கொடுங்க. தோல் கலியுகத்தில் தோல்வி அடைஞ்சாலும் அது ஒரு பெரிய இழப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கை இறைவன் கொடுத்த பரிசுன்னு சொல்லிக் கொடுங்க. நாலு மார்க்கு கம்மியாச்சுன்னா பிள்ளைகளை திட்டாதங்க. அவங்களுக்கு நல்ல குணங்கள் எத்தனையோ இருக்கும். அது எத்தனையோ இப்போ வந்து ஆர்டிக்கல் எல்லாம் நீங்கள் கட்டுரைகள்லாம் நீங்கள் வந்து படிச்சுட்டு வாரீங்க. வாட்ஸ்அப் மூலமாக சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்லிட்டு வராங்க, மன நல மருத்துவர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. அதனால் பிள்ளையை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க கையில் நல்ல நல்ல பழக்கங்களை அவங்க ஊக்கப்படுத்துங்க. அவங்களுக்கு வராத பழக்கங்களை வரதுக்கு உண்டான சிறு சிறு முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா எல்லாமே சென்ற ஜென்மங்களில் செஞ்சு அவங்களோட ஏற்ற இறக்கம்னால வரக்கூடிய விஷயங்கள்லாம் அறிவாக இருந்து படிப்பாக இருந்து வேலை ஒரு ஒரு மா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய பிள்ளைய கேவலமான புத்தி உள்ள பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்யுது. கடைசி ரேங்கை எடுக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒழுக்கமான சிந்தனை உள்ள அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்த உயிர்களும் தன் உயிர் போல பாவிக்கணும் அப்படிங்கிற பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்யுது. என்ன நீங்கள் இயல்பில் வாழ பழகிக்கோங்க. ஏன்னா விலை உயர்ந்த உணவு வகைகளை கொடுத்தா தான் பிள்ளைய வளரும்னு கிடையாது. இப்போ எல்லாம் மாறிடுச்சு. எளிமையான கிராமத்து உணவுன்னு சொல்லக்கூடிய பாரம்பரிய விஷயமான விஷயங்களையெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுங்க. பயிர் வகைகளை பற்றி சொல்லிக் கொடுங்க. அதில் உள்ள ஆற்றல்களை பற்றி சொல்லிக் கொடுங்க. எளிமையான உணவுகளை உட்கொண்டவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிக் கொடுங்க. இந்த துரித உணவுகள்லாம் வேண்டான்னு இன்னைக்கு அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி அதன் பக்கம் பிள்ளைகளை போக விடாதாங்க. அது புத்தியை கெட வைக்கும், மூ மூளையை மங்க வைக்கும். அந்த மந்த புத்தியை உண்டு பண்ணும். அதில் உள்ள அதில் அதில் என்ன என்ன விஷயங்கள் போட்டாங்களோ மாற்று வேற்று நிலைகளெல்லாம் நம்ம பாரம்பரிய நிலைகள்ல இருந்து அதெல்லாம் வெளிநாட்டு கலாச்சாரங்கள். அவன் குளிர் பிரதேசத்துக்கு எப்படி சாப்பிடணும்னு கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள், வெப்பமாக இருக்கிற இடத்துக்கு எப்படி சாப்பிடணும், என்ன உடைகள் போடணும் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள். அதையெல்லாம் இங்கே உட்கலங்க. சூட்டை போகணும்னு படுக்கைக்கு ஷூ போடணும், சாக்ஸ் போடணும், கழுத்து வரைக்கும் கட்டி வெப்பம் அனல் பறக்கிற நேரத்தில் கட்டி வெப்பம் வெளியே போகாத அளவுக்கு இன் பண்ணி போகக்கூடிய விஷயங்கள் அவசியம் அவசியமான விஷயங்கள். அது ஏதோ இப்போ வந்து செய்யத்தான் வேண்டியிருக்கு. போயிட்டு வந்தோடனே ரிலாக்ஸாக இருக்க விடுங்க. ஃப்ரீ சீசன் அப்படி விஷயங்கள் போயில ரிலாக்ஸான உடைய எடை குறைந்த பருத்தி உடைகளை வாங்கி அணிவிச்சு மகிழுங்க. தரமான குளிர்ச்சி ஊட்டக்கூடிய உணவு முறைகளை கொண்டு கொடுத்து எளிமையான உணவாக இருந்தாலும் அதை வாங்கி கொடுத்து பழகுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பார்க்கணும், அந்த வீட்டுக்காரங்களை பார்க்கணும், உரையில் உயர்வாக இருக்கிறது உள்ள தரமற்ற உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்காதீங்க. எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட அறிவாளிகள் யாரும் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரனோ, அடுத்த வீட்டுக்காரனோ, அடுத்த நாட்டுக்காரனோ, அடுத்த தெருவில் உள்ளவனோ கிடையாது. உங்களுக்கும் இறைவன் வந்து பிரெயினுக்கு உங்களுக்கு மூளை கொடுத்துருக்கான். விளம்பரத்தில் பார்க்குற மதி மயங்காதாங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வச்சு நீங்கள் உயர்வாக பயணப்படுங்க, உயர்வாக பிள்ளைகளை வளங்க. பிள்ளைகளும் வந்து பெற்றவங்களுக்கு வந்து நன்றி கடனாக இருக்கணும். உங்களுக்கு வந்து இந்த பூலோகத்தில் பிறக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்க அவங்க தொந்தரவு பண்ணாமல் அவங்கள மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய விஷயங்களை நடந்து நடந்துக்கோங்க. எல்லா பிள்ளைகளும் ஏழு வயசு ஆயிடுச்சுனாலே எரிச்சல் ஊட்டக்கூடிய வார்த்தைகள் வருது குழந்தைகள் வாயிலிருந்து, அது வேண்டாம். என்ன அம்மா அப்பா வந்து தெய்வம்னு சொல்லி தந்திருக்காங்க. அவங்கள வந்து தெய்வமாக வணங்குங்க எல்லாரும். ஏன்னா அவங்க தான் கஷ்டப்பட்டு செஞ்சு அங்கே வாங்கி இங்கே வாங்கி அங்கே பார்த்து இங்கே பார்த்து கரண்டு படுக்கை கூட பிள்ளைய எங்கே படுக்க வச்சுன்னு அலறி எந்திரிச்சு ஒரு நிலை அவங்களுக்கு. அவங்க உங்களை மேலே உயிராக இருக்காங்க அப்படிங்கிற எல்லா குழந்தைகளும் பார்த்துக்கோங்க. அதனால் பெற்றவங்களுக்கு நன்றி கடனாக நீங்கள் இருங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. எங்களுக்கு இந்த பூலோகத்தை அறிமுகப்படுத்தினவங்களுக்கு அவங்க அவங்க காலில் விழ வேண்டாம், சூட்சமத்தில் நீங்கள் காலை பிடிச்சி வணங்கிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு இந்த உர உலகத்தை அறி அறிமுகப்படுத்தின இறைவனை வணங்குங்க. காலு கையெல்லாம் திடமாக கொடுத்தவனை வணங்குங்க. நமக்கு மேலே எத்தனை பிள்ளைய கஷ்டப்படுது இதை பார்த்துட்டீங்களா? வா அந்த செய்தியில் கை அதில் ஃபோனில் பார்த்துக்கிட்டே இருந்தா எங்கள் பிள்ளைய பையன்லாம் அப்படி அரிசி அந்த சாப்பாடு ஒன்றுமே இல்லாத விஷயங்களையெல்லாம் அரிசி போட்டு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறது அந்த அந்த காணொலிலாம் நீங்கள் காமிங்க பிள்ளைகளுக்கு, இப்படி கஷ்டப்படுதுன்னு காமிங்க. இதெல்லாம் பார்த்து மாறிக்கோங்க. சத்தான உணவு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான சிந்தை இருங்க. படிப்பை பற்றி கவலைப்படாதங்க. கவலைப்படாமல் இருக்கிற படிப்பு ஏறிடும், படிப்பு மண்டப்பில் ஏறிடும். நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு அகத்தீசாய நமக்கு சொல்லுங்க, அது உயர்வான நாமம். அது எத்தனையோ பேர் மார்க் கூட எடுத்துக்கேன்னு சந்தோஷ சந்தோஷமாக இருக்குது. அகத்தியர் வந்து பேசுகிறாங்கன்னு நினைக்கல, சந்தோஷமாக இருக்குது. அகத்தியர் எல்லா சபையும் வழி நடத்திட்டு வராரு. ஓம் அகத்தீசாய நமக நாமத்தை வந்து இடைவிடாது சொல்லுங்க. உயிரோடு இருக்கிற இடம் அந்த வட்டாரம். உங்கள் வீட்லையும் வந்து உட்காந்துக்குவார்.
ஏன்னா உங்கள் வீட்லேயும் இந்து சபையை ஏற்படுத்தி உட்காந்துக்கிடுவாங்க. எல்லாரும் வேற்று மாற்று நிலைகள் இல்லாமல் ஒற்றுமையாக பயன்படுங்க. இவங்கெல்லாம் நீங்கள்லாம் யார், எந்த ஊருக்காரங்க, சொந்தக்காரங்களா, இல்லை ஒரே இனத்துக்காரங்களா, ஒரே ஊருக்காரங்களா, எதுவும் தெரியாது. எங்கெங்கே இருந்து வந்து வயிற்ற நிரப்பறதுக்கு வாயை நிரப்பறதுக்கு அங்கலைஞ்சி இங்கலைஞ்சி அடுத்தவன்கிட்ட கை நீட்டி கால் நீட்டி அடுத்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. சித்தர்கள் துறை அப்படி தான் இருக்கும். அதுக்காண்டி அடுத்தவனுக்கு வேஷம் போட்டு வாழக்கூடிய நிலை. யாருக்கும் வேஷம் போடாமல் பிள்ளைகளுக்கு உண்மையானவனாக இருங்க. பிள்ளைகளும் வந்து பெற்றவங்களுக்கு உண்மையாக இருங்க. ஆனால் கலியுகம் மோசமான யுகம். ஏன்னா எதையும் பார்த்து யாரும் கெட்டு போயிடக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து அவங்க மாதிரி வாழணும்னு நினைக்கக்கூடாது. அவங்க ஒரு நிலையில் செல்வத்தை அவங்களுக்கு கொடுத்துருந்தாலும் இருக்க வரு ஐயோ ஃபோன் வருது வரு வரும் காலங்களில் அவங்க எதிர் எதிர்கால நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம எளிமையாக இருக்கமே, நம்ம இப்படி ஒன்றுமே இல்லையே அப்படின்னு எந்த பெற்றோர்களும் நினைக்க வேண்டாம், பிள்ளைகளும் நினைக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு மாறக்கூடிய நிலைமை. ஒரு சுற்று சுற்றுனா சக்கரம் மாறிடுது. அது மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊர் கூட நாளைக்கு இல்லாமல் போயிடுது. அங்கே வெள்ளம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, புயல் வந்துருச்சுன்னு சொல்லிடுறாங்க. இருக்கக்கூடிய இடம், இருக்கக்கூடிய தடம், கொடுக்கப்போட கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், நமக்கு வழங்கப்பட்ட பெற்றோர்கள் எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சு நல்லபடியாக வாழ பழகிக்கோங்க. கஷ்டப்படுத்தாதங்க யாரையும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி அதை வச்சு நம்ம உயர உயரணும் உயர்ந்தரணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தேவையான விஷயங்களுக்கு அதன் பின்னால் அலையுங்க. தேவையற்ற ஆசைகளுக்கு பின்னாடி வால் பிடிச்சி போகாதங்க. எளிமையாக வாழுங்க, இறைவனோட வாழுங்க, இறை வழியில் வாழுங்க, சித்த வழியில் வாழுங்க, சிவ வழியில் வாழுங்க, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து சென்ற நிலைகளோட வாழுங்க. அந்த துரித வாழ்க்கை முறையை கைவிட்டு, அந்த கவர்ச்சியான வாழ்க்கையை கைவிட்டு எளிமையான ஏற்றம் மிகுந்த வாழ்க்கையை வாழுங்க. மொத்தத்தில் இறைவனோட வாழுங்க, இறை தன்மையோட வாழுங்க, இறை உணர்வோட வாழுங்க. இறைவன் அன்பே வடிவமானவன், அன்பே சிவம் அப்படிங்கிற தத்துவத்தை உள்ள வச்சு எல்லா உயிர்களும் நம்ம உயிர் மாதிரி, எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு உள்ள பிள்ளைகள் தான் அடுத்தவங்களுக்கும் உயிராக நேசிக்காங்க அப்படிங்கிறத நினச்சிக்கணும். பிள்ளைகளும் வந்து நம்மளை மாதிரி தான் அந்த பிள்ளையன்னு நினைக்கணும். அவங்க நம்ம நம்ம அப்பா இது வந்து அம்மாவுக்கு வந்து நம்ம அதிசயம்னா அந்த அடுத்த பிள்ளைகளும் அவங்க அப்பாவுக்கு வந்து அதிசயம். அவன் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், அவன் அவன் ட்ரெஸ்ஸு சரியில்லை, அவன் பையன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஷூ சரியில்லை அப்படின்னு எந்த பிள்ளைகளையும் யாரும் மாற்று வேற்றா நினைக்கக்கூடாது. இன்னைக்கு கிழிஞ்ச ஷூ போட்டிருக்கிறவன், கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கிறவன் நாளைக்கு உன்னையோட பெரிய ஆளாக வளரக்கூடிய நிலைகள்லாம் வரலாறுல இருக்குது. யாரையும் யாரையும் ஏளனமாக பார்க்கக்கூடாது. உயர்வு தாழ்வு என்ற விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது.
எப்பவும் வாழ்க்கை வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது. எந்த நேரத்துலையும் என்னவும் நடக்கலாம். இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கவங்க நாளைக்கு அழுகலாம், இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கவங்க நாளைக்கு சிரிக்கலாம் அப்படிங்கிற சொல்லி, இன்னைக்கு வந்து உயர்வாக சாப்பிட்டுருக்கோம், நாளைக்கு சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கலாம். இன்னைக்கு சாப்பாடு சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கிறவங்க நாளைக்கு வந்து அறுசுவை உணவோடு உண்டு மகிழலாம். அற்புதமான இன்னைக்கு கிழிஞ்ச உடையை போட்டிருக்கவங்க நாளைக்கு தரமான உடைகளை போட்டு பவனி வரலாம். இன்னைக்கு தரமான உடையை போட்டவங்க நாளைக்கு உடை வாங்க கூட வசதி இல்லாமல் எனக்கு எனக்கு முடிஞ்சது இதுதான் அப்படிங்கிற ஒரு நிலை வரலாம். எல்லாம் மாற்றத்துக்கு உரியது. ஆனால் மனம் மாறாமல் இருக்கணும், நம்ம வழி மாறாமல் இருக்கணும், நம்ம பாதை மாறாமல் இருக்கணும், நம்ம நோக்கம் மாறாமல் இருக்கணும். அந்த இறை நோ இறைவன் சென்ற பாதையில் நம்ம எல்லாரும் இறைவனாக பரிணமித்து இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையில இருந்து வாழ பழகிக்கோங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படிங்கிற இதை விஷயங்களை வச்சுக்கிட்டு எல்லாரும் சிரிக்க வைங்க, சிரித்து வாழுங்க. உன்னதமாக உயரமாக உயர்வாக இருங்க, உயரமாக இருங்க, உன்னதம் உயர்வோடு இருங்க, உயர்வானவங்களோட இருங்க, முதல்வனோடு இருங்க, இல்லாட்டி முதல்வனாக இருங்க அப்படிங்கிறத சொல்லி முதல்வன் நமக்கெல்லாம் அகத்தியர். அவரோட இருக்கையில் ஆனந்தம் பெருகி வரும். அகத்தியரையும் வந்து உங்கள் சிற்றுரையில் வாங்கிக்கோங்க. நீங்களும் அகத்திய பெருமான்கிட்டையும் விஸ்வாமித்திர மகரிஷிட்டையும் இருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் எங்கள் சொத்து. ஒவ்வொரு கிளை சபையிலையும் முன் சபையிலையும் இருக்கிறவங்க தான் அகத்தியத்தோட சொத்து. அவங்க மொள முகம் மலர்ச்சி தான் சித்த சபைக்கான உரம், தண்ணி எல்லாம் அவங்க தான். அவங்கள தேடிய பயணம்தான் இது. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஆழ் பெருங்கடலாம் அருட்பரந்தாமன் அமர்ந்து சயன கோலங்கொண்ட திருப்பாற்கடலாம் அவ்விரண்டின் பேராற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசித்தன் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்து தவம் காணும் பாதாள லோக கங்கா நதி பிரவாகம் எடுத்து விளம்புகின்ற அற்புதமான சபையிலிருந்து உயர் சற்சங்க நிகழ்வுதனை நல்நிகழ்வாக ஏற்று நிகழ்த்தி சித்தன் படைகளோடு தன் சகாக்களோடு பிரபஞ்ச மகாசபை கணங்களோடு வந்தமர்ந்த தலமதில் அகத்தியன் அந்திமகா வேலைதனில் நல்ல ஆசியை சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் யாவருக்கும், சீடர்களின் சந்ததியர்கள் யாவருக்கும், உறவாளர்கள் நண்பர்கள் அவரவர்கள் தொடர்பாளர்கள் யாவருக்கும் நல்ல ஆசியாய் அளிக்கின்றோம். நிகழ்ச்சி.
சாய நம.
அருட்சித்தன் வாழும் குரு சிவசித்தன் காட்டுகின்ற அன்பு வழி சிவ வழிதனை அவன் உரைக்குள் இருக்கும் அதியாதி சூட்சம நிலைதனை உணர்ந்து அற்புதமாய் நடைபோடுகின்ற சீடர்களின் மத்தியில் அகத்தியன் அமர்ந்து உரையாடிய சச்சங்கமதில் உரையாடிய நிகழ்வு கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
சாய நம.
அன்பு என்பது எங்கிருக்கின்றது? அவரவர்கள் உள்ளத்தில் இருக்கின்றது. அதனை வெளிக்காட்டுங்கள், சிவம் உங்களுக்குள் ஒளியாய் உங்களுக்குள் காட்டுவார் என்கின்ற தத்துவத்தினை சச்சங்க நிகழ்வின் ஓர் உன்னத உயர் சிந்தைதனை எழுப்புகின்ற நிலையாய் அகத்தியன் காட்டிய வழியில் அன்புதனை ஏற்று நிற்கும் சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசிகள்.
ஓம் அகத்தீசாய நம.
உயர் சரணாகதி எங்கிருக்கின்றது என்று கேட்போருக்கு யாம் அகத்தியம் உரைப்போம், மறுபடியும் உரைப்போம், மாறி மாறி அனைத்து சச்சங்கங்களிலும் உரைத்து கொண்டிருப்போம். அது எம் பிரபஞ்ச மகாசபையினுடைய உயர் சபையான திருச்சி மாநகர் கிளை சபையில் அன்பு சரணாகதி என்றால் அறிந்து கொள்ள வாருங்கள் என்று அகத்தியன் கூறுவோம் என்று அகமகிழ்வோடு அற்புதமாக ஆசிகள் வழங்கி இக்கிளை சபை ஆங்காங்கு உருவாகின்ற சபைகளுக்கெல்லாம் ஓர் எடுத்துக்காட்டு நிகழ்வாக அற்புதமாக திகழும் என்ற நல்ல ஆசியை அகத்தியன் சபையிலிருந்து அகத்தியனாய் வந்து அமர்ந்திருக்கும் சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்களின் வழிதனில் அகத்தியன் உரைப்பதில் பெருமகிழ்வடைகின்றோம் என்று.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நம.
சிவமகா வாலை சித்தனை உயர் குருவாக அவன் சீடர்களாய் நூல் தாங்கும் சீடர்களை அத்துணை சித்தர்களின் வடிவங்களாக உடன் பயணித்து வருகின்ற சீடர் கூட்டங்களை அற்புதமான திருமுருக சேனை படைகளாக யுகமாற்ற நிகழ்வு படைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அந்நிகழ்விற்கு அகத்தியன் நல்ல ஆசிகளை வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
மழலை செல்வங்களுக்கும் அற்புதமான சரஸ்வதி கடாட்சம் ஆற்றல் கொண்ட அற்புதமான அவரவர்கள் தாய் தந்தையர்களுக்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்து வளர்கின்ற ஆசிதனை சச்சங்க நிகழ்வு பெருமாசியாய் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
விஸ்வாமித்திர மகரிஷி.
சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் பொக்கிஷமதை இப்பாலனுக்கு பய பகிர்ந்து இப்பாலனுக்குள் இருந்து நினைத்த நேரம் நினைத்த சித்தனை அழைத்து வாழ்த்து கூறும் அளவிற்கு இப்பாலனை பக்குவப்படுத்திய அந்நிலைக்கு ஆசானுக்கு யாம் விஸ்வாமித்ர நல்லாசிகளை வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு சிவமகா வாலை சித்தனோய் சிவமகா வாலை சித்தனை தனது வாழும் குருவாய் ஏற்றுக்கொண்ட இப்பாலனுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அருள் பிரவாகம் எடுத்து வளர் கிளை பெருநூலாய் வளர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் திருச்சியில் எம்முடைய ஆசானுடைய முதல் சரணாகதியின் அடிப்படையில் உயர் சரணாகதி கொண்ட கிளை சபையாக விளங்குகின்ற இத்திருச்சி மாநகரில் இருக்கின்ற சபையுடைய இல் சபைதனில் எம்முடைய ஆசானும் யாமும் இன்றுதான் இரு நூல்களிலிருந்து இயல்பாக உரையாற்றி சச்சங்கம் அதை உரையாற்றிய அந்நிலைக்கு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வு அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதுபோல் விஸ்வாமித்திரனுக்கு யாம் அங்கு பல்லவ தேயமதில் இருந்த அக்கிளை அக்கிளை பெருநூலில் இருந்து உரைத்தது போல் இங்கிருக்கின்ற பாலர்களை கண்டால் விஸ்வாமித்திரனுக்கு பொறாமைதான் ஐயா வருகின்றது. உங்களுடைய வயதில் யாம் இறையை எல்லாம் தேடியது அல்ல, ஆனால் இன்று இறையே உங்களை தேடி வந்திருக்கின்றது. தேடி வந்த இறைதனை நீங்கள் தெளிவுற உணர்ந்த அந்நிலைக்கு யாம் விஸ்வாமித்திரன் நல்ல ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வருங்காலம் அதில் வந்த சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனை இறுக பற்றி சிவசபை எந்நிலைக்கு உயர்ந்தாலும் தன்னிலைதனை நீங்கள் தாழ்த்தாது சிவசபையில் இணைந்திருக்க அந்நிலைக்கு யாம் நல்லாசிகளை விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அது இவ்வகிலத்தில் இருக்கின்ற கலிதனை அழிக்க சிவத்தினால் உருவாக்கப்பட்டு எம் திருமுருகனினால் பெறப்பட்டு அகத்தியனினால் அது மீண்டும் அது இவ்வுலகில் சிவமகா வாலை சித்தனின் மூலமாக உலகறிய கல்கி அவதாரம் அதை தடுத்து நிறுத்தி யுகமழியா யுகமாற்றம் அதை மேற்கொண்டு இருக்கின்ற அந்நிலைக்கு மிக பெரும் ஆயுதமாக இருக்கின்ற இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலின் அருஞான உரைகளை உள்ளூர உணர்ந்து தங்கள் அகமதில் இருக்கின்ற அகமதை வேறறுக்கின்ற அஞ்ஞானமதை பெற்று அனைவரும் அளவம் வலம் வருகின்ற அவ்வாசிதனை யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சிவசபையின் மாண்புதனை உள்ளூர உணர்ந்து அனைவரும் சிவசபையோடு இணைந்து இருக்க அதற்கு யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை வணங்கி இருக்கின்ற சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனை இறுக பற்றி கொள்ளுங்கள். எமது ஆசான் உரைத்தது போல் இன்று வந்து காண அச்சபையில் இடம் இருக்கின்றது, நாளை சாறை சாறையாக வந்து நிற்பார்கள். அதற்கு ஒரு சீடனாய் இன்று ஒருவன் வந்தான், பிரசுரம் அதை பார்த்து யாம் வந்தோம் என்று. அது சற்சங்கம நிகழ்வுகளெல்லாம் முடிந்த பின்பு இறுதி நிலையாக அவன் சிவசபையை சிவமகா வாலை சித்தனை இங்கு வந்தால் கான்று கண்டுவிடலாம், இறையிடம் உரையாடி விடலாம் என்று வந்த அச்சீடனுக்கு யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்க சீடனே, ஆதிகைலாய சிவசூ நூல் ஆங்காங்கு அதனுடைய பணிதனை செய்ய தொடங்கிவிட்டது. யுகமது மாறி மாறத் தொடங்கிவிட்டது. கண்டிப்பாக எமது ஆசான் சூள் உரைத்தது போல் யுகமதை மாற்றி தீர்வோம் இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி என்ற அந்நிலைதனை இன்று யாவருக்கும் தெளிவுற யாம் மீண்டும் உரைக்கின்றோம். அவ்வாறு யுகமது மாறுகின்ற வேளையில் இங்கிருக்கின்ற அனைவரும் யுகம் மட்டும் மாறி அனைவரும் புண்ணிய புண்ணிய யுகமதில் அமர்ந்திருப்பீர் என்ற அந்நிலைதனை யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு அறிவித்து, நடைபெற்ற சற்சங்கமதில் விஸ்வாமித்திரன் சிறிதளவு உரையாடினாலும் உரையில் இருக்கும் உன்னதமதை உணர்ந்த சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி அவரோடு வந்த சீடர்கள், தொடர்பாளர்கள், இல்லத்தில் இருந்து வந்த அவருடைய உறவினர்கள் யாவருக்கும் யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு எமது ஆசானோடு அகத்தியனோடு அமர்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக.
போதுமா?